அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் பாப்பம்பட்டி டு இடையர்பாளையம் போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 2.5 சென்ட் இடம். நார்த் ஃபேஸிங் சைட்டில் இந்த இடம் இருக்குது. ஓம் சத்குரு கார்டனில் இந்த 2.5 சென்ட் இடத்தோட மொத்த விலையும் வந்து 8 லட்சம் ரூபாய். பேங்க் லோனில் இருக்காங்காட்டிக்கு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டியாக இந்த இடம் இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நல்ல அகலமான தார் ரோட் ஃபெசிலிட்டியோட இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குது. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.